ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் அங்கே அதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க லெசனுக்குள்ளே போகலாங்களா? ஃபர்ஸ்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். என் நினைவில் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உதவலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் கொடுத்துருக்காங்களா? அந்த லெசன் எப்படி உதவலாம் அப்படின்னா, நம்ம உதவி அப்படின்னா யாருக்காவது நம்ம ஹெல்ப் பண்ணுறது தான். இங்கே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அந்த படத்தில் ஒரு சுண்டெலி தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. அதை பார்க்குது ஒரு பெரிய எலி. இந்த தண்ணிக்குள்ளே விழுந்த இந்த சின்ன எலியை இந்த பெரிய எலி எப்படி காப்பாற்ற போகுது, எப்படி அதுக்கு ஹெல்ப் பண்ண போகுது, அதை தான் இந்த லெசனில் பார்க்கலாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்க, பானைக்குள்ளே அந்த குட்டி எலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தத்தளிச்சுக்கிட்டே இருக்கா. அதை பெரிய எலி பார்க்குது. ஆடடா, இந்த சின்ன எலிக்கு நம்ம எப்படியாவது உதவி செய்யணுமே, ஆனால் எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் அப்படின்னு தெரியல. அதுக்கு என்ன யோசனைன்னு தெரியல. அதுக்கு ஒரு மூணு குழு கொடுத்துருக்காங்க. என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குட்டி எலி வெளியே வர்றதுக்கு இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் பிக்சரில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு பானையில் தண்ணி அந்த குட்டி எலி விழுந்திருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், சைடில் நமக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக ஒன்று கொடுத்துருக்காங்களா, ஒரு படம் கொடுத்துருக்காங்களா? அது என்னன்னா, தண்ணிக்குள்ளே கல்லை எடுத்து போட்டுகிட்டே இருந்தோம்னா அந்த தண்ணி வந்து மேலே வந்துடும். அப்போ எலியும் மேலே வந்துடும், எலி வந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கு பெரிய எலி நினைக்குது. அதனால கல்லெல்லாம் எடுத்து உள்ளே போட பார்க்குது. அப்படி செஞ்சால் அது கரெக்டாக இருக்குமா? கொஞ்சம் யோசிங்க பார்க்கலாம். இப்போ கல்லெல்லாம் எடுத்து எடுத்து தண்ணிக்குள்ளே போடும் போது அந்த கல் போய் அந்த குட்டி எலி மேலே படும்ல, அது பட்டுச்சுன்னா அந்த குட்டி எலிக்கு வலிக்க தானே செய்யும். அது எப்படி வெளியே வரும்? திரும்ப அது தண்ணிக்குள்ளே தான் போகும். அதனால அது வந்து இந்த செயல் வந்து தவறு. அப்போ இந்த செயல் மூலமா அந்த குட்டி எலியை வெளியே கொண்டு வர முடியாது, அப்படித்தானே? அடுத்து வேற எப்படி வெளியே கொண்டு வரலான்னு அதை யோசிக்குது. யோசிக்கும் போது ரெண்டாவது யோசனையே அதுக்கு என்ன தெரியுதுன்னா, இது வந்து மண்பானை தானே, இந்த மண்பானையை லேசாக கீறி விட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். வெளியே வந்துருச்சுன்னா குட்டி எலியை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய எலி நினைக்குதான். ஆனால் அப்படி செய்யலாமா? யோசிச்சு பாருங்க. அந்த பானையில பானையை வந்து கீறி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் என்ன ஆகும்? வெளியேறிடும். ஆனால் எலி என்ன ஆகும்? எலியால் வெளியே வர முடியுமா? அந்த கீறல் அந்த ஓட்ட வழியாக எலியால் வெளியே வர முடியாது. அது திரும்ப பானைக்கு அடியில் தான் போய் நிற்கும். சரிங்களா? அப்போ அந்த குட்டி எலியால் வெளியே வர முடியாது. அப்போ இந்த செயலுமே தவறு தான். அப்போ இதாலையுமே குட்டி எலியை காப்பாற்ற முடியாது. அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான், நம்ம ஒரு ஆள் மட்டும் முயற்சி செஞ்சால் முடியாது, நம்ம மாதிரி நிறைய எலி நம்மளோட நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டு இதுக்கு உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய எலியோட நண்பர்கள் எல்லாம் கூப்பிட்டு உதவி கேட்குது. அதான் பாருங்க, இந்த மூணாவது படத்துல கொடுத்துருக்காங்களா, இந்த நிறைய எலி வந்து அந்த பெரிய பானையை, தண்ணி இருக்கக்கூடிய அந்த பானையை என்ன பண்றாங்க, கீழே தள்ளி விடுறாங்க. கீழே தள்ளி விடும் போது அந்த பானையில இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். அப்புறம் உள்ள இருக்கக்கூடிய எலியும் ஈஸியாக வெளியே வந்துடும் தானே. அப்போ எது கரெக்டான வழி? இதுவா இந்த முதல் படமா, இல்லை இரண்டாவது படமா, இல்லை மூன்றாவது படமா? எது கரெக்டான வழியா இருக்கும்?
குட்டி எலி வெளியே வர்றதுக்கு? இந்த மூன்றாவது படம் தானே. ஸோ இதுதான் கரெக்டு. அப்போ இதில் தான் நம்ம சரி குறியீடு நம்ம இடணும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு ஆள் அந்த எலிக்கு ஹெல்ப் பண்ணுறதை காட்டிலையும் பல எலிகள் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த வேலையை செஞ்சாங்கன்னா அந்த வேலை வந்து வெற்றி அடையும்ல. அதனால நம்மளும் நம்ம கூட இருக்கிற நண்பர்களோட ஒற்றுமையோட இருக்கணும் அப்படின்றது தான் இந்த எலி கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த இந்த வழிமுறைகள் தவிர வேற எப்படியெல்லாம் இந்த குட்டி எலிக்கு நம்ம உதவலாம்? இந்த குட்டி எலியை வெளியே கொண்டு வர்றதுக்கு வேற எப்படியெல்லாம் உதவி செய்யலாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த எலிக்கு ஒரு சின்ன கயிறு மாதிரி கொடுத்து அந்த கயிற்றுல இருந்து நம்ம இழுக்கலாம்ல, இழுத்து வெளியே கொண்டு வரலாம். இந்த மாதிரி பல வழிகளை நீங்களும் யோசிச்சு சொல்லுங்க. சரிங்களா குட்டீஸ்? ஓகே, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்களேன், ரொம்ப அழகா விந்தை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன விந்தை மனிதர்? இப்போ மனிதர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, தலை, ஒரு தலை, ரெண்டு காது, வாய், பற்கள், நாக்கு, இதெல்லாம் இருக்கா? கழுத்து, கை, காலு, இதெல்லாம் இருக்கா? இந்த விந்தை மனிதருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்ணு, காது, மூக்கெல்லாம் காய்கறியால அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. என்னென்ன காய்கறிகள் எங்கெங்க வச்சிருக்காங்கன்னு பார்க்கலாமா? அது ஒரு பாடலா பாடலாமா? வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுங்க. சரிங்களா? இங்க பாருங்க. பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம். பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம். காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். நல்லா இருக்குங்களா பாட்டு? இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு இருக்கிற மாதிரி ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, வாயெல்லாம் இருக்கு. ஆனால் அதெல்லாம் எதால் ஆனது? எல்லாமே காய்கறியால் ஆனதான். இப்போ பாருங்களேன், பூசணிக்காயை தலையில வச்சுருக்காங்க. தலையில என்ன இருக்கு? பூசணிக்காய் இருக்கா? அதே மாதிரி பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் இருக்குல்ல, அது ரொம்ப காரமாக இருக்குல்ல நம்ம சாப்பிட்டா, அதை வந்து மூக்கா வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கடுத்து திராட்சை இரண்டு கண்களாம், திராட்சை பழம்லாம் இருக்குல்ல, அந்த திராட்சை பழம் ரெண்டையும் கண்ணா வச்சு வச்சுருக்காங்க.
அடுத்து பாருங்க, தக்காளி பழ வாய்தானம். பழம் வாயுவுக்கு வந்து தக்காளி பழத்தை வச்சு வச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, பரங்கிக்காய் உடம்பிலேன். பரங்கிக்காய் இருக்கு பாருங்க பெருசா, அது வந்து உடம்பா செஞ்சு வச்சிருக்காங்க. புடலை இரண்டு கைகளாம். புடலங்காய் இருக்கா, அதை கைகளா வச்சிருக்காங்க. அதே மாதிரி வெண்டைக்காய்கள் விரல்களாம். வெண்டைக்காயெல்லாம் இருக்கா, அதெல்லாம் என்ன வச்சிருக்காங்க, விரல்களாக செஞ்சு வச்சிருக்காங்க. வெள்ளரிக்காய் கால்களாம். வெள்ளரிக்காயெல்லாம் நமக்கு பிடிக்கும்ல, வெயில் காலத்துல சாப்பிடுவோம்ல, அதை வந்து கால்களாக வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, காயும் பழமும் மனிதர் போல காண அழகு பாருங்கள். இந்த காயும் பழமும் எல்லாம் சேர்ந்து மனிதர் போல இருக்கா, அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நடனமாட போகிறார், நாமும் காண்போம் வாருங்கள். அவர் என்ன பண்றாரு, காய்கள் காயும் பழமும் சேர்ந்து ஒரு மனிதர் வந்து என்ன பண்ண போறாரு, நடனமாட போறாங்க, நாமளும் சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த இதுதான் விந்தை மனிதர். அந்த மனிதர் எப்படிப்பட்டவரா இருக்காரு, ரொம்ப விசித்திரமா இருக்காரு, பார்க்கவே ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி இருக்காரு. நமக்கே பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. அது என்னடா பூசணிக்காய தலைய வச்சிருக்காங்க, பச்சை மிளகா மூக்கா வச்சிருக்காங்க, திராட்சை பழத்தை கண்ண கண்களா வச்சிருக்காங்க, இப்படிலாம் நம்ம ஆச்சரியமா பார்க்குறோம்ல. அதுதான் இந்த பாடல். இன்னொரு தடவை பாடலாமா? வாங்க. விந்தை மனிதர். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம், பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம், காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். நல்லா இருந்துச்சுல? ஓகே, அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க, இங்க பாருங்க, பொருத்தமான சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பூக்கள் மாதிரி நமக்கு ஒரு ஃப்ளாஷ் கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்களா, பூக்கள் மாதிரி ட்ரா பண்ணி இதில் இதுக்கு ஏற்ற மாதிரி சொற்களை எடுத்து எழுதலாமா? இந்த வட்டத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, உயர்ந்தன்னு கொடுத்துருக்காங்க. உயர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இங்கே பக்கத்தில் கோபுரம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்ம என்னெல்லாம் போட்டு எழுதலாம், இங்கே என்னெல்லாம் வார்த்தைகள் இருக்குன்னு பாருங்க. லட்டு, மரம், ரோஜா, மலை, மேசை, மிட்டாய், வளையல், முயல், இந்த வார்த்தைகள்லாம் இருக்கா? இப்போ நம்ம இங்கே உயர்ந்த அப்படின்றதுக்கு பக்கத்தில் என்ன வார்த்தைகள் வரும்? உயர்ந்த மரம். மரம் பெருசாக இருக்கும்ல, இப்போ உயர்ந்த மரம் போடலாமா? உயர்ந்த மரம். அதே மாதிரி உயர்ந்த மலை, மலையும் ரொம்ப உயரமாக இருக்கும்ல, இப்போ உயர்ந்த மலை அப்படின்னு எழுதலாமா? சரி, அடுத்து பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, வட்டன்னு கொடுத்துருக்காங்களா? அவங்களே நிலான்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம எப்படி எழுதலாம்? வட்ட மேசை, வட்ட மேசைன்னு எழுதலாம். அடுத்து வட்ட வளையல். வளையல் எப்படி இருக்கும்? வட்டமாக தானே இருக்கும். ஸோ வட்ட வளையல். அடுத்து பாருங்க, இனிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து மருந்துன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இனிப்பு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படிலாம் எழுதலாம்? இனிப்பு லட்டு. இனிப்பு லட்டு எப்படி இருக்கும்? இனிப்பாக தானே இருக்கும். ஸோ இனிப்பு லட்டு. அடுத்து நமக்கு எல்லாம் பிடிச்சது மிட்டாய். இனிப்பு மிட்டாய். மிட்டாய் சாப்பிட்டாலே ரொம்ப இனிப்பாக தானே இருக்கும். ஸோ இனிப்பு மிட்டாய். அடுத்து பாருங்க, வெள்ளை கொடுத்துருக்காங்களா? அவங்க வேட்டின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம எப்படி எழுதலாம்? வெள்ளை ரோஜா. வெள்ளை ரோஜா. அதே மாதிரி முயல் என்ன கலர்ல இருக்கும்? வெள்ளை நிறத்தில் இருக்குமா? அப்போ வெள்ளை முயல், வெள்ளை முயல். இந்த மாதிரி நம்ம வார்த்தைகளை சேர்த்து கரெக்டான வார்த்தைகளை நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்கே நமக்கு சில வடமொழி எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பர்வீன், ஜா, ஹ, ஷா, சா, ஸ்ரீ ஆகிய வரிசை எழுத்துக்களை கொண்ட தன் நண்பர்களின் பெயர்களை எழுதுகிறாள். அப்போ பர்வீன் என்ன பண்ணுறாங்க? இந்த எழுத்துக்களில் பெ அந்த ஸ்டார்டிங் கொண்ட, அந்த ஆரம்பம் கொண்ட சில எழுத்துக்கள் நண்பர்களோட பெயர்கள்லாம் எழுதுறாங்க பாருங்க. ஹரிஷ், ஸ்ரீதர், ஆயிஷா, ஜூலி, விஜயா, ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எழுதலாமா? நமக்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுதலாமா? தக்ஷன், ஸ்ரீநிஷா, ஜாஸ்மின், ஹர்ஷா. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வடமொழி எழுத்துக்கள். இதெல்லாம் உங்கள் நண்பர்கள் பெயர்கள் இருந்தால் நீங்களும் எடுத்து எழுதுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க நமக்கு. அதாவது ரெண்டு வண்ணத்து பூச்சி வந்து பேசிகிட்டு இருக்கு. ஒரு அம்மா வண்ணத்து பூச்சி, ஒரு குட்டி வண்ணத்து பூச்சி. இப்போ குட்டி வண்ணத்து பூச்சி அம்மா கிட்ட சொல்லுதான், அம்மா நான் ஒருவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதான் குட்டி வண்ணத்து பூச்சி. அப்போ அந்த அம்மா வண்ணத்து பூச்சி என்ன கேட்குறாங்க? யார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த குட்டி வண்ணத்து பூச்சி சொல்லுதான், ரொம்ப ஆச்சரியமா சொல்லுவான், அம்மா அவர் பாம்பை கையாலேயே பிடித்தார். அப்போ எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும்ல, பாம்பை போய் யாராவது கையால பிடிப்பாங்களா? நமக்கெல்லாம் பாம்புன்னா பயந்தானே. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த குட்டி வண்ணத்து பூச்சி என்ன சொல்லுது? இன்னொன்று, யானையையே வாலை பிடித்து தூக்கினார். நமக்கு தெரியும் யானை வந்து எவ்வளோ பெரிய உடம்பு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது மிகப்பெரிய ஆஹ் மிருகமா இருந்து இருக்கு. அதை போய் வாலை பிடிச்சி இப்படி தூக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டி வண்ணத்து பூச்சி சொல்லுதான். உடனே அம்மா வண்ணத்து பூச்சி, என்னது யானையா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா கேட்குறாங்க. உடனே அந்த குட்டி வண்ணத்து பூச்சி இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொல்லுது. என்னது அப்படின்னா, புலியையே காலால மிதிச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது. என்னது புலியையே காலால மிதிச்சாரு? உண்மையாகவா? உண்மையாவே புலிய காலால மிதிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வண்ணத்து பூச்சி கேட்குறாங்க. உடனே அது மட்டுமா, சிங்கத்தின் காலை பிடித்து சுழற்றினார். சிங்கம் எவ்வளோ பெரிய மிருகம், அது பார்த்தாலே நம்ம பயப்படுவோம்ல, அந்த மிருகத்தை காலை பிடிச்சி இப்படி சுழற்றுறாராம். அப்ப அப்படி அப்படிப்பட்ட மனிதரா, நானும் அவரை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வண்ணத்து பூச்சி சொல்கிறாங்களாம். நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குல்ல, அது என்னென்ன செயல் செய்து பாருங்க. அவர் ஒரு மனிதர் வந்து என்னென்ன செய்யறாரு, பாம்பை பிடிக்கிறாரு, வா யானையோட வாலை பிடிச்சு தூக்குறாரு, புலியை நசுக்கிறாரு, சிங்கத்தை எடுத்து சுழட்டுறாரு, இவ்வளோ வேலை செய்கிறாரு. எல்லாமே பயங்கரமான விலங்குகள். இதெல்லாம் எடுத்து இப்படி பண்ணா நமக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. அப்ப அந்த அப்பேற்பட்ட மனிதன் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வண்ணத்து பூச்சி கேட்குறாங்களாம். உடனே அந்த குட்டி வண்ணத்து பூச்சி என்ன சொல்லுதுன்னா, அது யாரு தெரியுமா, அதான் இந்த குழந்தை, இதோ இவர்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுதான். பார்த்தா எல்லாமே பொம்மைக, பொம்மை யானை, பொம்மை பாம்பு, பொம்மையா இருக்கக்கூடிய புலி, பொம்மையா இருக்கக்கூடிய சிங்கம். இதை தான் அது என்ன சொல்லுது, இவ்வளோ பிரமிப்பா சொல்லியிருக்கு குட்டி வண்ணத்து பூச்சி. உடனே அம்மா வண்ணத்து பூச்சி என்ன சொல்றாங்க, ஆஹா என்னையே ஏமாற்றி விட்டாயே, என்ன போய் நான் உன்கிட்ட நான் ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வண்ணத்து பூச்சி சொல்றோம். நம்மளும் நம்ம வீட்டில் அம்மா கிட்ட இந்த மாதிரிலாம் நிறைய கதைகள், கட்டுக்கதைகள்லாம் நம்ம சொல்லுவோம் தானே. மோ இது நடந்துச்சு, அப்படி வந்துச்சு, இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த குட்டி வண்ணத்து பூச்சி அம்மா வண்ணத்து பூச்சியை ஏமாத்தி விட்டுருச்சு. சரிங்களா? அதான் இந்த லெசன். அடுத்து.